கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எத்தனைதான் ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும், ஒருவேளை கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக இருந்தாலும், தேவனுடைய வார்த்தை நமக்கு கிடைக்கவில்லை அல்லது தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நமது வாழ்க்கையில எந்த மாற்றமும் இருக்காது. நமது வாழ்க்கையில சந்தோஷமும் இருக்காது, சமாதானமும் இருக்காது. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காவது வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கை எல்லாம் சத்தியமுமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இப்படி சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது. அப்படியே பன்னிரெண்டாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணினார். பாருங்க, வார்த்தையாகிய தேவன் அவர் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் பொழுது தமது வார்த்தையினால் சிருஷ்டித்தார். வெளிச்சம் உண்டாக கடவது, ஜலத்தினின்று ஜலம் இரண்டாய் பிரிய கடவது. யோசித்து பாருங்க. ஆமென். ஜலத்திலிருந்து ஊறும் ஜீவராணி பிராணிகள் உண்டாக கடவது. வார்த்தையில எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கிறார் வார்த்தையான தேவன். ஆகவே தான் ஆண்டவர் அழகா சொல்லுவார் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல, என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களின் மிகப்பெரிய தோல்வி என்ன தெரியுமா? நல்லா பைபிள் வாசிப்போம், நல்லா ஜெபம் பண்ணுவோம், ஆனா ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டோம். என்னுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக ஆண்டவர் வந்து என்கிட்ட சொன்னார், நீ வந்து எக்ஸசைஸ் போடக்கூடாது. நான் வாலிபனாக இருந்த நாட்கள்ல ஆண்டவர் சொன்னார், நீ எக்ஸசைஸ் போடக்கூடாது அப்படின்னார். அப்போ எனக்கு எக்ஸசைஸ் போடாமல் இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். வாலிப நாட்களில் ஃபுல்லாக ஜிம்மில் தான் இருப்பேன். இப்போ என் சரீரத்தில் ஒரு பலவீனம் வருது. ஏன்? நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ஒரு நாள் தூத்துக்குடிக்கு பஸ்ஸில் போயிட்டுருக்கிறேன், உட்காரதுக்கு சீட் இல்லை, ஸ்டாண்டிங்கில் போகிறேன், மேலே உள்ள கம்பியை பிடிச்சி நின்றுட்டுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திரும்பி பார்த்தா அந்த கையை காணும். என்னடா கையை காணும், மேலே பிடிச்சிக்கிட்டு இருந்த கையை காணும்னு பார்த்தா கீழே விழுந்து கிடக்கு. கீழே விழுந்து கிடந்த நம்ம கையை நமக்கு இருக்கிறது தெரியாதா? தெரியும் தானே. அப்புறம் தான் தொட்டு பார்த்தா இந்த கையில் உணர்வே இல்லை, உணர்ச்சி இல்லாமல் கீழே விழுந்து கிடக்கு. எனக்கு திக்குன்னு ஆயிற்று. இந்த கையை வச்சு இதை தூக்கி மசாஜ் பண்ணி பக்கத்தில் நின்னவங்களை கூப்பிட்டு கொஞ்சம் கையை அமுக்கி விடுங்க, கை மரத்து போச்சுன்னு சொன்னேன். ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு பேர் சேர்ந்து கையை அமுக்கின பிறகு பிளட் சர்க்குலேஷன் வந்து உணர்வு வந்துச்சு. அழுதேன் ஆண்டவர்கிட்ட, ஏன் ஆண்டவரே எக்ஸசைஸ் போடாதன்னு சொன்னேன். பாருங்க, அந்த சிகிச்சைக்கு பிறகு நான் எக்ஸசைஸ் போடுறதே விட்டுட்டேன்.
அப்ப கவனிங்க, தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியலைன்னா அது நமக்கு ஆபத்தாக முடிகிறது. இன்றைக்கு தேவ பிள்ளைகளிடத்துல இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஆண்டவரை நேசிப்பாங்க, ஆலயத்துக்கு வருவாங்க, காணிக்கை கொடுப்பாங்க, வேதம் வாசிப்பாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க, ம் நல்லா பாடுவாங்க, மிஷினரிகளை தாங்குவாங்க, பாஸ்டரை நேசிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா தேவன் தனிப்பட்ட விதத்துல நம்மிடத்துல பேசுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. இப்ப ஆபிரகாமை பாருங்க, உன் தேசத்தையும் உன் ஜனத்தையும் உன் இனத்தையும் விட்டுட்டு நீ புறப்பட்டு போனாரு. ஆபிரகாம் புறப்பட்டு வந்தார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன்ட்டு ஆண்டவர் சொன்னாரு, நீ தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ஊழியம் செய்யாத, பெரம்பலூர் மாவட்டத்தில் போய் இருந்து ஊழியம் செய்யினாரு. ஆனால் அந்த சகோதரன் சொல்றாரு, எனக்கு பெரம்பலூர்ல யாரையும் தெரியாது, எனக்கு பெரம்பலூர்ல இடம் கிடையாது, அங்கே போய் நான் என்னால் எப்படி சர்வை பண்ண முடியும், என்னை யார் நேசிப்பா? பாருங்க, அவர் பெரம்பலூருக்கு போகவே இல்லை, அவருடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்படவே இல்லை. எதுக்காக சொல்றேன்னா, அநேகர் தங்களுக்கு சொல்லப்படுகிற தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை. பிறகு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அழுவாங்க, பிரதர் ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கவே இல்லை பிரதர், நான் எவ்வளவோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், எவ்வளவோ உபவாசம் பண்ணி பார்த்துட்டேன், பொருத்தனெல்லாம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டேன் பிரதர், ஐயோ நான் எவ்வளவு காணிக்க தசமாக கொடுக்கேன் தெரியுமா, ஏன் என்ன ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டேங்கார்? ஒன்றும் தெரியாதது போல நம்மகிட்ட கேட்பாங்க. ஒழுங்கா ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. உங்ககிட்ட புறப்பட்டு போன்னு சொன்னா புறப்பட்டு போங்க, ஊழியத்துக்கு வான்னா ஊழியத்துக்கு வாங்க, ஞானஸ்நானம் எடுன்னா ஞானஸ்நானம் எடுங்க, மனம் திரும்புன்னு சொன்னா மனம் திரும்புங்க, ஏழைகளுக்கு கொடுன்னா கொடுங்க. எனக்கு இல்லையே நான் என்ன செய்வேன், இந்த கேள்வியே கிடையாது. தேவனுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சாரிபாத் விதவையை பாருங்க, ரெண்டு அப்பந்தான் சுட்டா. எலியா சொல்றார், எனக்கு ஒன்று தந்துரு. அந்த அம்மா யோசிக்கவே இல்லை. முதல்ல எலியாவுக்கு கொடுக்கு, ரெண்டாவது தான் பிள்ளைக்கு கொடுக்கு. அவ சாப்பிடாம போயிட்டாளா, பானையில மாவு வந்துட்டு, எண்ணெய் வந்துட்டு, அவளும் திருப்தியா சாப்பிட்டாள். அப்ப பாருங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது தான் ஆசீர்வாதம். இன்றைக்கு உங்களில் எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுறீங்க? தயவு செய்து வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கீழ்ப்படியலைன்னா ஆசீர்வாதம் வரவே வராது. நீங்க ஆசீர்வதிக்கப்படும்படி ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்துல உங்க பிள்ளைகளை தருகிறேன் ஐயா. கிருபையானது உமது பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ராஜாத்தி, என் தேவன் உண்மையில் பிரியமாய் இருக்கிறார். அவருடைய கரம் உன்னை தாங்குகிறது. இதோ உன் சரீரத்தில் இருக்கிற அந்த பலவீனத்திலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். இதோ நீ மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடு என்று சொல்லுகிறார். ராஜா சிங், தேவனுடைய கரம் குறுகி போகவே இல்லை. கர்த்தருடைய கரம் உன்னை தாங்கும், நடத்தும். ஆண்டவர் சொல்கிறார், என் வார்த்தைக்கு கீழ்ப்படி, அப்பொழுது நான் உன்னில் பிரியமாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கவும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளவும், நன்மையால திருப்தியாக்கவும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.